அவங்க வீட்டில் ஒரு பிள்ளையா என்னை பார்க்குறாங்கன்னா எனக்கு அவங்களோட வாழ்க்கையை புரியுது. எனக்கு தெரியலை அப்படின்னாலும் தெரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்சிக்க விரும்புகிறேன், அதை என்னால் உள்வாங்க முடியுது.
புரியுது.
அப்போ அதுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அரசியல் ரீதியாக பண்ணுறதுக்கு நான் விருப்பமாக இருக்கிறேன். நான் கடன் வாங்குறேன் 1000 கோடி. அந்த 1000 கோடியை வந்து கல்வியில் நான் இலவசமாக லேப்டாப் கொடுக்குறேன், இலவசமாக பஸ் பாஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் இலவசங்களை மட்டுமே கொடுத்து நான் வந்து கல்வியில் நான் குரோத் காமிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் கொடுக்குறீங்க. ஒரு ட்ரிபிள் இ படித்த பிஇ கம்ப்ளீட் பண்ண ஒரு இளைஞனால ஒரு என்ஜினியராக அவனால் வேலை செய்யவே முடியாது. அவனுக்கே அவன் மேலே கான்ஃபிடன்ஸ் கிடையாது. நான் ஒரு இன்ஜினியரா, என்னால் இந்த வேலையை செய்ய முடியுமா, நான் எங்கேயாவது ட்ரைனிங் போட்டுமா? அப்படி 4 வருஷம் படித்தது டெவலப்மெண்ட்னு இவங்க சொல்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, மெட்ரோ ரயில் ஓடும், ஆனால் கீழே வந்து பாதாள சாக்கடையெல்லாம் பிதுங்கி வழியும். ஒரு மழை வந்துடுச்சு அப்படின்னா இடமே ஸ்தம்பிச்சிரும். ஆனால் மேலே மெட்ரோ ரயில் டெவலப்மெண்ட். என்னுடைய மக்கள் தான் என்னோட முதலாளி. மக்களின் வரி பணத்தை பொறுப்புணர்ச்சியோட நான் திருப்பி மக்களுக்கு செலவு பண்றேன்னா அதுல ஒரு குட் கவர்னன்ஸ் இருக்கா? இதை கண்டிப்பா ஒரு எம்எல்ஏயால உறுதி செய்ய முடியும்.
அது என்ன தங்கச்சி கனவு கன்னியாகுமரி?
என்னுடைய மாவட்டம் naam tamilar கட்சியின் ஆட்சி வரைவுக்கு உட்பட்டு எப்படியான ஒரு மாவட்டமாக மாறும், உருமாறும், மீட்டுருவாக்கம் செய்யப்படும் அப்படிங்கிறதான் கனவு கன்னியாகுமரிக்கான செயல் திட்டம்.
உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் naam tamilar கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர், 2026 சட்டமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி மாவட்டத்தின் சட்டமன்ற வேட்பாளர் மதிப்புக்குரிய தங்கச்சி மரிய ஜெனிஃபர் அவர்களை சந்தித்து பேச இருக்கிறோம். தங்கச்சி வணக்கம்.
வணக்கம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் bjp, சங்க பரிவார இயக்கங்கள், RSS வேரூன்றி இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு ஒரு நிலைப்பாடு இருக்குது. அங்கே இவங்க கிறித்துவர்களையும் இஸ்லாமியர்களையும் மத ரீதியாக பார்க்கறதுனால அவர்கள்ட்ட naam tamilar katchi முன்வைக்கிற தமிழர் என்கிற உணர்வு இருக்காங்கிறது என்னுடைய கேள்வியாக இருக்கு.
இப்போ எங்களுடைய மாவட்டம் வந்து மொழிவழி மாநிலமாக பிரிக்கப்பட்ட சமயத்தில் 1956 தெற்கெல்லை போராட்டத்தின் ஒரு முக்கிய பகுதியாக இருந்த ஒரு மாவட்டம் தான் நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டம். அப்போது மொழிக்காக நின்று நாங்கள் வந்து தாய் தமிழ்நாடோட தான் இருப்போம் அப்படின்னு இணைஞ்ச ஒரு பகுதி எங்களுடைய மாவட்டம். அப்போ அந்த என்ன சொல்றது உணர்வு வந்து எல்லா கன்னியாகுமரி மாவட்டக்காரங்கக்கிட்டையும் இருக்குது. இன்னைக்கு ஹிந்துவாக இருக்கிறவங்க ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க வந்து கிறிஸ்தவத்தை வந்து மாறுவாங்க.
கிறித்துவராகவோ இஸ்லாமியராகவோ.
அதில் வந்து இப்போ எங்களுடைய மாவட்டத்தில் ஒரே குடும்பத்தில் அண்ணன் ஹிந்துவாக இருப்பார், தம்பி கிறிஸ்தவராக இருப்பார், அப்படி இருக்காங்க. அம்மா ஹிந்துவாக இருப்பாங்க, பிள்ளை வந்து கிறிஸ்தவராக இருக்கும்.
புரியுது
ஸோ ஏதோ ஒரு காரணம் அவங்க வந்து அந்த வழிபாடையும் அந்த ஒரு மதத்தையும் வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அதனால வந்து அவங்க தமிழர் இல்லாமலோ இல்லாட்டி அந்த குடும்பக்காரங்க இல்லாமலோ அந்த குடும்பத்துக்குன்னு இருக்கக்கூடிய பாரம்பரிய கட்டமைப்புகள் இல்லாமலோ கிடையாது.
புரியுது தங்கச்சி.
ஸோ அதனால அடிப்படையாகவே கன்னியாகுமரிக்காரங்க வந்து அந்த பல்சமய நோக்கோட ஒரு ஒருங்கிணைப்போடு இருக்கக்கூடிய ஒரு மாவட்டக்காரங்க தான். அதனால இந்த நீங்கள் இப்போ ஹிந்து கோயிலுக்கு போகிறனாலேயே அவங்க ஒரு bjp அப்படிங்கிற அந்த பார்வை இருக்குல்ல, அது வந்து அது இருக்கவும் கூடாது, அது இல்லவும் இல்லை.
ம்
ஹிந்து கோயிலுக்கு போகிறவங்க எல்லாரும் ஹிந்துஸ் எல்லாம் ஓட்டு போட்டால் இந்த நாடாளுமன்ற தேர்தல்லையே வந்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஜெயிச்சிருக்கணுமே.
புரியுது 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 புரியுது. ம்.
ஸோ அந்த பார்வை வந்து நம்மளுடைய மாவட்டத்தில் கிடையாது.
கிடையாது. தங்கச்சி, naam tamilar katchi பெண்களுக்கு 50% அரசியல் அதிகாரம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி பெருமையாக naam tamilar கட்சியில் இருக்கவங்க நம்ம எல்லாரும் பேசிக்கிறோம். ஒரு வளர்ந்து வரும் கட்சியுடைய ஒரு பெண் வேட்பாளராக நீங்கள் வந்து களத்தில் நிற்கிற போது மக்கள் எப்படி அதை பார்க்குறாங்க? நீங்கள் சந்திக்கிற சவால்கள் என்னென்ன?
முதல்ல வந்து ரொம்ப வியப்பாக பார்க்குறாங்க.
ம்
எப்படின்னா, எப்படி உங்களால் எல்லாத்தையும் பண்ண முடியுது அப்படிங்கிற அந்த ஒரு வியப்பு எல்லாருக்கும் இருக்கும்.
ம்
ஏன்னா ஃபேமிலியை பார்த்து அதுக்கு பிள்ளைங்களுடைய காரியங்களை பார்க்குறது, மற்ற விஷயங்களையும் மேனேஜ் பண்ணிவிட்டு அதே சமயத்தில் முழு நேர அரசியல்லையும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி இருக்கும் பொழுது அவங்க வந்து எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு வியப்பு அவங்களுக்குள்ளே இருக்குது.
ம் இருக்கு.
ஸோ இன்னொன்று, நம்மளுடைய கன்சிஸ்டன்ட் ஒர்க், அந்த ஒரு குவாலிட்டி ஆஃப் ஒர்க் இருக்குல்ல, அதையும் பார்க்குறாங்க.
ஆமாம்.
அப்போ அது வந்து ஆணோ பெண்ணோ, அது நம்ம I don't, எனக்கு அந்த ஜெண்டர் செக்ரிகேஷன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு என் மைண்ட் யோசிக்கலை.
ம் ம்
பட் இருந்தாலும் ஒரு பெண் அப்படிங்கிறப்ப வந்து எல்லா சேலஞ்சஸ்க்கும் மத்தியிலையும் ஒருத்தங்களால் ஒரு quality output and thought process கொண்டு வர முடியும் அப்படிங்கிறப்ப வந்து அது வந்து ஒரு வேறுபடுத்தி பார்க்கப்படுது.
சரி.
இன்னொன்று, நம்ம வந்து ஒரு நியூ ஏஜ் பாலிட்டிஷியன், ஒரு நியூ ஏஜ் பாலிட்டிஷியன் வந்து எப்படி இருக்கணும். இப்போ பழைய என்ன சொல்கிறது, நீங்கள் அதே குட்டையில் ஊறின மட்டைகளாக அவர்களே இவர்களே இவர்களே அவர்களேன்னு சொல்லிட்டு ஒரு வாசிப்பு மாதிரியான ஒரு அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மேடைகளில் ரொம்ப புரட்சிகரமாக ஒரு அரசியல் மேடையே மாற்றி அமைச்சிருக்கிறார் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். அந்த மாதிரியான ஒரு விஷயங்களில் அந்த தளத்தையே வேற மாதிரி மாற்றி கொடுத்து நம்மளுக்கான ஃப்ரீடம், நம்மளோட கட்சியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அட்வான்டேஜ் வந்து அந்த ஒரு அண்ணன் கொடுக்குற அந்த ஃப்ரீடம் டு ஒர்க்.
புரியுது
நீங்கள் நம்ம நோக்கம் கரெக்டாக இருக்கணும், நம்மளோட செயல்பாடுகள் ஒருங்கிணைப்புகள் எல்லாமே வந்து கரெக்டாக அமையும் பொழுது, வேலை திட்டம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்மளால் பீப்புளை வந்து ஈஸியாக போய் சேர்க்க முடியுது, சேர முடியுது.
புரியுது புரியுது.
அப்போ மக்களும் வந்து நம்மளுடைய ஒர்க்கை பார்க்குறாங்க, கன்சிஸ்டண்ட்டாக நிற்கிறாங்க, மக்களோட பிரச்சனைகள் தெரியுது. என்னோட ஊராட்சியோட பிரச்சனையை இவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நான் அவங்கள ஒன்றாயிடுறேன்.
உண்மைதான்.
நான் போய் எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்குறேன், ஆனால் எனக்கு உங்கள் பிரச்சனையே தெரியலை அப்படின்னா நான் எப்படி உங்களில் ஒரு ஆளாக இருப்பேன்? ஸோ இப்போ நம்ம அந்த எஃபர்ட்டை நம்ம போடுறோம், அதனால அவங்களால வந்து அதை அக்செப்ட் பண்ண முடியுது. மரிய ஜெனிஃபரை இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லாரும் அக்செப்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் ஒரு பிள்ளையாக என்னை பார்க்குறாங்கன்னா எனக்கு அவங்களோட வாழ்க்கையை புரியுது. எனக்கு தெரியலை அப்படின்னாலும் தெரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்சிக்க விரும்புகிறேன், அதை என்னால் உள்வாங்க முடியுது.
புரியுது. ம்.
அப்போ அதுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அரசியல் ரீதியாக பண்ணுறதுக்கு நான் விருப்பமாக இருக்கிறேன், அதுக்கான முயற்சி எடுக்கிறேன், என்னால் செயல்பட முடியுது.
புரியுது
இது வந்து ஒரு பெண்ணாக என்னை மற்ற எல்லா அரசியல் தலைவர்கள்ட்ட இருந்தும் வேறுபடுத்தி காமிக்கிறது.
புரியுது. தங்கச்சி கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவில் குறிப்பாக அது வந்து எல்லோரும் படித்த மாவட்டம், படித்தவர்கள் அதிகம் இருக்கிற மாவட்டம் அப்படிங்கிற ஒரு பெரிய பேர் வந்து அந்த மாவட்டத்துக்கு இருக்குது. ஆனால் படித்து முடிக்கிற இளைஞர்கள் வேலைக்காக வந்து கேரளாவுக்கு போகிறாங்க, இல்லைன்னா பெங்களூருக்கு போகிறாங்க, மும்பைக்கு போகிறாங்க, வெளிநாடுகளுக்கு போகிறாங்க. இதையெல்லாம் வந்து தடுத்து நிறுத்துறதுக்கான திட்டங்கள் இப்போ நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அங்கேயே படித்த இளைஞர்களுக்கு அங்கேயே வேலை அப்படிங்கிறதுக்கான திட்டங்கள் உங்கள்கிட்ட இருக்கா?
ம் ம் ம். இப்போ நீங்கள் முதல்ல சொன்ன ஏன் அப்படி நடக்குது நம்மளுடைய ஊரில், நம்மளுடைய மாவட்டம்னு இல்லை, மொத்த ஸ்டேட்லேயே அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறப்போ வந்து இந்த கவர்மெண்ட்டே எப்படி ரன் ஆகுது அப்படின்னா வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அண்ட் பாலிசிஸில் ரன் ஆகுது.
ம்.
இப்போ இலவச பஸ் அப்படின்னு கொடுக்குறாங்க. இப்போ இலவச பஸ் அப்படின்னா எல்லாருக்கும் இலவசமா?
ம்.
இப்போ ஒரு டீச்சர் 1,00,000 ரூபாய், இல்லாட்டி ஒரு ப்ரொஃபஸர் 1,00,000 ரூபாய் மாதம் சேலரி வாங்குறாங்க, அவங்க இலவச பஸ்ஸில் போகணுமா? அப்போ ஒரு வெல்ஃபேர் ஸ்கீமுங்கிறது ஒரு சொசைட்டியில் தாழ்நிலையில் இருக்கிறவங்கள அந்த சோஷியல் ஸ்ட்ரக்சரில், சோஷியலிஸ்ட் எக்கானமியில் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் மூலமாக நான் சமநிலைக்கு கொண்டு வர்றேன். அவங்களுடைய பொருளாதாரத்தில், அவங்களுடைய படிப்பில், எல்லாத்துலேயும் நான் வந்து சமநிலைக்கு கொண்டு வர்றேன். அதுக்கு தான் இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ். இப்போ இந்த அரசியல் கட்சிகள் இலவச பஸ்ஸு கொடுக்குறேன், இலவச இந்த கிரைண்டர், மிக்சி, இந்த மாதிரி பொருட்கள் கொடுக்கறது, இது எல்லாமே வந்து ஹை டெட் எக்கானமிக்கு தள்ளுது. இது அதாவது கடன் வாங்கி நடத்தக்கூடிய ஒரு பொருளாதார கொள்கை.
இதனால ஒரு சமநிலையோ இல்லாட்டி மக்களின் வாழ்வாதாரமோ உயர போகிறது கிடையாது. இப்போ படித்த இளைஞர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ படித்த இளைஞர்களுக்கான டெவலப்மெண்ட் திட்டம் ஏதாவது வச்சிருக்குதா இந்த கவர்மெண்ட்? இப்போ என்ன பண்ணுறாங்க, நான் கடன் வாங்குறேன் 1000 கோடி, அந்த 1000 கோடியை வந்து கல்வியில் நான் இலவசமாக இது கொடுக்குறேன், இலவசமாக லேப்டாப் கொடுக்குறேன், இலவசமாக பஸ் பாஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் இலவசங்களை மட்டுமே கொடுத்து நான் வந்து கல்வியில் நான் குரோத் காமிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் கொடுக்குறீங்க. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் 1200 பள்ளிக்கூடங்கள் வந்து க்ளோஸ் பண்ணப்படுது.
ம்.
அதுக்கு காரணம் என்ன சொல்கிறீங்க நீங்கள்? பர்த் ரேட் கம்மியாக இருக்குது, ரூரல்ல இருந்து எல்லாரும் அர்பனுக்கு போகிறாங்க, அதை ஒரு காரணமாக சொல்கிறீங்க. அப்போ இது ஒன்றும் புதுசாக சடனாக நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. அப்போ உங்களுக்கு என்னுடைய நாட்டின் மேலே ஒரு 20-25 ஆண்டுகளுக்கான ஒரு விஷன் இல்லை. என் நாடு 25 ஆண்டுகளுக்கு அப்புறம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இப்போ நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், மலேசியன் டிபாக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. 1990லேருந்து 2010 வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு குரோத் காமிச்சுது மலேசியா. ஆனால் அதில் என்ன அப்படின்னா வெறும் மேனுஃபேக்சரிங் ரிலேட்டடான குரோத், எல்லா உலக நாடுகளின் தொழிலுக்கு அந்த என்ன சொல்கிறது அசம்பிளி பாயிண்ட் மாதிரி தொழிலை எடுக்கிறது, இங்கே வந்து அசம்பிள் பண்ணுறது, விற்கிறது ஆர் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இது மட்டுமே வச்சுட்டு ஒரு புதிய கண்டுபிடிப்புகளையோ ஒரு தனித்திறன் மேம்பாடையோ அந்த நாடு வந்து வளர்க்கவே இல்லை. அதனால 2010க்கு மேலே அது ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியான ஒரு நாடாக மாறிடுச்சு. அதே நேரத்தில் வியட்நாம், கொரியா மாதிரி நாடுகள்லாம் எப்படி வளர்ந்துச்சு? பெரிய நிறுவனங்கள் அயல்நாட்டு நிறுவனங்களுக்கு சில தயாரிப்புகளை உள்நாட்டில் பண்ணுனா கூட அதே வேளையில் தன்னுடைய நாட்டின் இளைஞர்களுக்கான தனித்திறன் மேம்பாடு, கல்வி, ஆராய்ச்சி படிப்புகள் இது எல்லாத்துலேயும் மேலே இன்வெஸ்ட் பண்ணுச்சு. இன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாடு அதெல்லாம் பண்ணுதா? அதனால தானே ஏன் இளைஞன் ஒரு ட்ரிபிள் இ படித்த பிஇ கம்ப்ளீட் பண்ண ஒரு இளைஞனால் ஒரு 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 என்ஜினியராக அவனால் வேலை செய்யவே முடியாது. அவனுக்கே அவன் மேலே கான்ஃபிடென்ஸ் கிடையாது. நான் ஒரு இன்ஜினியரா, என்னால் இந்த வேலையை செய்ய முடியுமா? நான் எங்கேயாவது ட்ரைனிங் போட்டுமா? அப்போ நீ 4 வருஷம் படித்தது,
அது சரி. ம்.
அப்போ 4 வருஷம் படித்த படிப்புலேயே கிட்டத்தட்ட 60 ஹவர்ஸ்ன்னு நினைக்கிறேன், எத்தனையோ மணி நேரம் வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கல் லேர்னிங்கே இருக்குது.
ம்.
அப்போ அதெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கணும்ல.
புரியுது.
அப்போ அதை பண்ணினீங்க அப்படின்னா என்னுடைய இளைஞன் வந்து அழகாக உருவாக்கப்பட்டிருப்பான். இன்னொன்று, ஒரு நாடு இல்லாட்டி ஒரு பகுதியில் குரோத்தை மட்டுமே நம்ம பேசுகிறோம், ஜிடிபி என்னுடைய கண்ட்ரி இத்தனை சதவீதம் வளர்ந்துச்சு அப்படின்னு. ஆனால் டெவலப்மெண்ட் பற்றி பேசுகிறதே கிடையாது. அதுதான் நம்மளுக்கும் கேரளாவுக்கும் உள்ள வித்தியாசம்.
புரியுது.
அப்போ என்னுடைய நாட்டின் டெவலப்மெண்ட் வந்து ரூரல்ல இருந்து ஆரம்பிக்கணும். இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, ஒருவேளை நான் கன்னியாகுமரியின் சட்டமன்ற உறுப்பினராக மாறினேன் அப்படின்னா என்னுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வளங்கள் என்ன, இதை வச்சுட்டு நான் என்ன மாதிரியான பொருளாதாரத்தை கொண்டு வரலாம். இன்னொன்று, ஸ்கூலோ காலேஜோ படித்து முடித்த உடனே இன்னொருத்தனுக்கு வேலை செய்யணும் அப்படிங்கிற அந்த மனநிலையை மாற்றி என்னால் என்ன உருவாக்கலாம் இங்கே.
அப்படிங்கிற தொழில் முறைகள் நிறைய வந்துருச்சு. அது ஸ்டார்ட் அப்பாக இருக்கலாம், எம்எஸ்எம்இயாக இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் பயன்படுத்தி ஒரு தன்னிறைவு எப்படி அடையிறது பொருளாதாரத்தில் அந்தந்த மாவட்டம். இன்னொன்று, நம்மளுடைய பொருளாதார கொள்கையே எப்படி இருக்குன்னா ஸ்டேட் லெவல் பாலிசிஸாக இருக்குது. State level development policies, district level development policies இல்லை. என்னுடைய மாவட்டத்தின் ரிசோர்ஸஸ் ராமநாதபுரம்ல இல்லை, அங்கே இன்னொரு சென்னையில் இருக்கிற ரிசோர்ஸ் வந்து கன்னியாகுமரியில் இருக்காது. என்னுடைய டிஸ்ட்ரிக்டுக்குள்ள ரிசோர்ஸஸை வச்சு என்னுடைய டெவலப்மெண்ட்டை நான் எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு விஷன் வந்து இப்போ இருக்கிற பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் யாருக்குமே இல்லை.
தங்கச்சி, 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான உங்கள் வியூகம் என்ன?
மக்களை அதிகப்படியாக நம்ம போய் சந்திக்கிறது ஒன்று, மக்களோடு நிற்கிறது தான்.
ம் ம்
மக்களோடு நின்று மக்களின் தேவைகளை சந்தித்து மக்களுக்கான ஒரு நம்பிக்கையை, அந்த அரசியல் மேலே ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு சலிப்பாயிடுச்சு.
ம்
யாருக்கு ஓட்டு போட்டாலும் நம்ம நிலைமை இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு சலிப்பான ஒரு மென்டாலிட்டி ஆயிடுச்சு. இப்போ இல்லாட்டி ஓட்டு காசு அப்படிங்கிற அந்த ஒரு நிலைமையில நம்மளுடைய மக்களை அவங்க வச்சிருக்கிறத பார்க்கறதுக்கே அவங்க மேலே கோவமா வருது.
புரியுது.
எப்படிப்பட்ட ஒரு சமூகமாக நம்ம சமூகம் இருந்தோம். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு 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 தேர்தல் அப்படின்னாலே வாக்காளர்களுக்கு வந்து ஒரு பண மழை திருவிழாவாக தான் பார்க்கப்படுது. எங்களுக்கு வந்து வாக்கு எங்கள் வீட்டில் 4 ஓட்டு இருக்குது, ஓட்டுக்கு 5000 ரூபாய் தந்தாங்கன்னா எங்களுக்கு 20,000 ரூபா ஆயிரும். அந்த 20,000 ரூபா வச்சு நான் 2 மாதத்தை நடத்திடுவேன் அப்படிங்கிற நிலைமையில இந்த அரசியல் கட்சிகள் கடந்த 60-70 ஆண்டுகளாக என் மக்களை வச்சிருக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய அவலமாக நாங்கள் பார்க்குறோம். இன்னொன்று, மக்கள்கிட்ட நாங்கள் என்ன பேசணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, you deserve மோர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது இல்லை, உங்களுக்கு இதை விட அதிகமாக நீங்கள் வந்து தகுதியானவர்கள். இந்த அரசு, இந்த டெமோக்ரஸி மூலமாக கிடைக்கிறதுக்கு நீங்கள் அதிகமாக தகுதியானவர்கள். ஆனால் நம்மளை வந்து வெறும் வாக்கு மிஷினாக மட்டும்தான் இவங்க பார்க்குறாங்க. இப்போ எதை இழந்திருக்கிறீங்க, எதை பெற்றுட்டு எதை இழந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
எம்பிஏ படிச்சிருக்கீங்க தங்கச்சி. ஒரு ஒரு கம்பெனியினுடைய நிர்வாகத்தை நேர்த்தியாக உங்களால் வந்து செய்துவிட முடியும். கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற வேட்பாளராக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அதை வந்து ஒரு கார்ப்பரேட் நேர்த்தியோட ஒரு நிர்வாகவியலில் ஒரு புதுமையோட உங்களால் செய்ய முடியுமா?
சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னு, அதாவது கன்னியாகுமரின்னு இல்லை, தமிழ்நாட்டிலே வந்து வேஸ்ட் வாட்டர்ஸ் மேனேஜ்மெண்ட் வந்து 0.
ம் ம் ஓகே.
சரியா? இன்னைக்கு இருக்கிற டெவலப்மெண்ட்னு இவங்க சொல்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, மெட்ரோ ரயில் ஓடும், ஆனால் கீழே வந்து பாதாள சாக்கடையெல்லாம் பிதுங்கி வழியும்.
ம்
ஒரு மழை வந்துடுச்சு அப்படின்னா இடமே ஸ்தம்பிச்சிரும். ஆனால் மேலே மெட்ரோ ரயில் டெவலப்மெண்ட். அர்பனில் வந்து பெரிய பெரிய ஹைவே, எக்ஸ்பிரஸ் ஹைவேஸ் கட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் ஸ்டேட் அண்ட் பஞ்சாயத்து ரோட்ஸ் எல்லாம் குழியும் குண்டுமா மோசமாக இருக்கும்.
மிக மோசமாக இருக்கும்.
ஸோ இவங்களுடைய டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய எல்லாமே வந்து விளம்பரமாக தான் இருக்குது, ரியாலிட்டியில் இல்லை.
சரிதான்.
அப்போது ஒரு கார்ப்பரேட்டுன்னு நீங்கள் சொல்கிறது வந்து என்ன அப்படின்னா, என்னுடைய மக்கள் தான் என்னோட முதலாளி, என் மக்களின் வரிப்பணம் தான் அரசுக்கான ட்ரெஷரி. அந்த மக்களின் வரிப்பணத்தை பொறுப்புணர்ச்சியோடு நான் திருப்பி மக்களுக்கு செலவு பண்ணுறேன்னா அதில் ஒரு குட் கவர்னன்ஸ் இருக்கா?
ம்.
இதை கண்டிப்பாக ஒரு எம்எல்ஏயால் உறுதி செய்ய முடியும்.
புரியுது.
ஏன்னா இந்த ஸ்ட்ரக்சருங்கிறது வந்து ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், அதே மாதிரி பியூரோக்ராட்ஸ், ஒரு டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அரசு துறைகள், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ரூரல் டெவலப்மெண்ட், பஞ்சாயத்து ஆஃபீஸர்ஸ், இது எல்லாமே உள்ளடக்கிய ஒரு கட்டமைப்பு தான் வந்து நிர்வாகம்ங்கிறது. அதில் ஒரு எம்எல்ஏ அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு நபர். இவருக்கு வந்து மினிஸ்டராக இல்லாத பட்சத்தில் எக்ஸிக்யூஷன் பவர் இல்லாமல் இருந்தாலும் அவரால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் ஒரு ப்ராஜெக்டை வந்து. இப்போ சிம்பிளாக சொல்ல போனோம்னா, எங்களுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீங்கள் சொன்னீங்க நிறைய படித்த இளைஞர்கள் இருக்கிறாங்க, அதிகமான கல்வி அறிவு உள்ள மாவட்டம்னு. ஏன் எங்களுக்கு ஒரு லா காலேஜ், அரசு சட்டக்கல்லூரி இல்லை?
சட்டக்கல்லூரி. ஓ, இல்லைங்க.
இல்லை, அரசு சட்டக்கல்லூரி இல்லை.
ஓஹோ, சரி.
இப்போ இதே கேள்வி சட்டமன்றத்தில் ஒரு எம்எல்ஏ வைக்கிறாரு, உடனே நம்மளுடைய சட்ட அமைச்சர் வந்து பதில் சொல்கிறாரு, அதுதான் பக்கத்து மாவட்டத்தில் இருக்குல்ல, இத்தனை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தானே இருக்குது, நீங்கள் போய் படிச்சுக்கலாம் அப்படின்றார்.
ம்.
அப்போ நான் அவருடைய பதில் கூட எனக்கு வந்து கோவப்படுத்தலை.
ம்.
என்னுடைய கோவமே, இவர் ஒரு கேள்வி எழுப்பினார்ல, நீங்கள் என்ன அடிப்படை வேலை பண்ணீங்க? முதல்ல என்ன ஒரு மாவட்டத்துக்கு ஒரு சட்டக்கல்லூரியை உங்களால் கொண்டு வர முடியுமானா முடியும்.
அது சரி.
முதல்ல அதுக்கு என்னுடைய மாவட்டத்தில் அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? எவ்வளோ படித்த இளைஞர்கள் ஒரு வருடத்துக்கு வெளியில் வர்றாங்க ஸ்கூலை விட்டு, அதில் எத்தனை பேர் லா ஆஸ்பிரண்ட்டாக வர்றான், அதுக்கப்புறம் அதுக்கான லேண்ட் இருக்கா, அதை நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோட சேர்ந்து குறைந்தபட்சம் 5 ஏக்கர் லேண்ட் அது என்னுடைய மாவட்டத்தில் ரெவன்யூலேருந்து உங்களால் எடுக்க முடியுமா?
ம்.
அதுக்கான டிபிஆர், டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்னு சொல்லக்கூடிய டிபிஆர் ஸ்டடி நீங்கள் பண்ணீங்களா? இது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நீங்கள் போய் சட்டமன்றத்தில் இதெல்லாம் நான் பண்ணியிருக்கிறேன், எனக்கு இத்தனை கோடி அலோகேட் பண்ணுங்கள், my district deserves this அப்படின்னு நீங்கள் பேசியிருந்தீங்க அப்படின்னா உண்மையாகவே நீங்கள் வந்து ஒரு டெவலப்மெண்ட்கான ஒரு எம்எல்ஏ. சும்மா நான் போய் ஒரு கேள்வியை கேட்கணும் 0 ஹவர்லன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை கேட்டுட்டு அப்புறம் வாய் மூடிட்டு வர்றதுக்கு பேர் என்னது?
புரியுது. தொகுதியிலேயே நான் இப்படி கேட்டேன் அப்படின்னு ஒரு பேர் பண்ணிக்கணும்.
இது என்ன உங்களுடைய குறிப்பு, அவை குறிப்பில் வந்து 0 ஹவரில் இந்த எம்எல்ஏ இந்த கேள்வியை கேட்டாருங்கிறதா?
அதான் அதான்.
அப்போது அடிப்படையே நீங்கள் வந்து பண்ணலை. பண்ணாமல் இப்போ இதெல்லாம் நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு கார்ப்பரேட் எக்ஸ்போஷர் தான். முதல்ல do your basics, get your basics right. இது வந்து இந்த ப்ராஜெக்ட்கான ஃபண்ட்ஸ் எப்படி வரும்? சும்மா நான் போய் ஒரு மனு கொடுத்துட்டா அந்த துறை வந்து எனக்கு இந்த நிதியை ஒதுக்கிருமா?
அதுக்கான தேவை இருக்கா? அதுக்கான திட்டமிடுதல் கரெக்டாக இருக்கா? அதுக்கான ரிப்போர்ட்ஸை நான் பண்ணினேன்னா, இதெல்லாம் நான் பண்ணாதான் நான் ஒரு எம்எல்ஏ, ஏபிள் எலிஜிபிள் எம்எல்ஏ.
புரியுது புரியுது.
இல்லாமல் சாதிக்கான வாக்கு, மதத்துக்கான வாக்கு, கட்சிக்கான வாக்கை வாங்கிக்கிட்டு நான் போய் ஒரு எம்எல்ஏயாக இருந்தேன்னா நான் ஒரு என்ன சொல்லுது, ஒரு பஃபூன் மாதிரி தான் இருக்கணும்.
புரியுது. அது என்ன தங்கச்சி கனவு கன்னியாகுமரி?
அது என்னோட ஒரு ட்ரீம் விஷன். அதாவது நம்மளுடைய கனவு கன்னியாகுமரிங்கிற அந்த ஒரு ட்ரீம் விஷனில் என்னுடைய மாவட்டம் naam tamilar கட்சியின் ஆட்சி வரைவுக்கு உட்பட்டு எப்படியான ஒரு மாவட்டமாக மாறும், உருமாறும், மீட்டுருவாக்கம் செய்யப்படும் அப்படிங்கிறதான் கனவு கன்னியாகுமரிக்கான செயல் திட்டம்.
சரி.
இதை நம்ம வந்து ஒரு 8 கூறுகளாக பிரிச்சிருக்கிறோம். வேளாண்மை, மீன்வளத்துறை, சுற்றுலா, தொழில் வளர்ச்சி, கல்வி, மருத்துவம், இப்படியாக ஒரு 8 இதாக நம்ம பிரிச்சிருக்கிறோம். மெய்யியல் கட்டமைப்பு, அதே மாதிரி நீர்வளம், நீர்ப்பாசன மேம்பாடு, இந்த மாதிரி 8 ஆக பிரிச்சிருக்கிறோம். நம்ம ஒவ்வொன்றுக்கும் உள்ள அச்சீவபிள் கோல்ஸ், நம்ம வந்து வெற்று வாக்குறுதிகள் கொடுக்கல. இப்போ குறிப்பாக நீர்வளம் மேலாண்மை அப்படின்னு சொல்லும் பொழுது எங்களுடைய மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 2040 குளங்கள் இருக்குது. பாசன குளங்களும் கோயில் குளங்களும் சேர்த்து 2040 குளங்கள் இருக்குது.
ஓகே. ம்.
இந்த 2040 குளங்களும் முறையான விதத்தில் தூர்வாரப்பட்டு கொள்ளளவுக்கு ஏற்றவாறு அதை அமைக்கப்பட்டு இருக்குதா அப்படின்னா இல்லை. நீர்நிலைகள், ஓடைகள், ஏரிகள், கால்வாய்கள் இதெல்லாம் எப்படி பராமரிக்கப்படுது? எல்லாமே சாக்கடைகளாக இருக்கா? இல்லாட்டி நீர்நிலைகள் கரெக்டான முறையில் இருக்குதா? ஒரு குளத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய அவுட்லெட் இன்னொரு கால்வாயில் கலக்கும் பொழுது அது என்ன மாதிரியான இடங்களாக அது மாறப்படுது? அது கால்வாயாக இருக்குதா இல்லாட்டி கழிவு நீர் ஊற்றாக இருக்குதா? அந்த இடம் டீட்டெயில்டாக ஆராய்வு பண்ணி அதை வந்து நம்மளால் மாற்றத்தை ஒரு கொண்டு வர முடியும். இதுக்கு உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா அரசு அதிகாரிகளாக இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருக்குமே இது தெரியும்.
ஓஹோ.
இது எல்லாருக்குமே அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்களும் வந்து சும்மா அந்த இடத்துல வந்து உட்காரலை.
ம்.
அவங்க எல்லாருமே வந்து என்ஜினியர்ஸ், சீஃப் இன்ஜினியர்ஸாக இருந்து இத்தனை ஆண்டுகால எக்ஸ்பீரியன்ஸில் தான் வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஆனால் இந்த அரசியல்ங்கிற அந்த ஒரு அந்த ஒரு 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 இந்த காப் வெப்னு சொல்லுவாங்க, இந்த எப்படின்னு சொல்ல சிலந்தி வலை, அதுக்குள்ளே மாட்டினதுக்கப்புறம் அவங்களால வந்து ஒரு சஃபகேட்டடாக ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் தெரியுது.
யார் பியூரோக்ராட்ஸை சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், அவங்களும் வந்து இந்த மக்களுக்கு சேவை பண்ணணும், சர்வீஸ் பண்ணணும், நல்ல திறமையாக வேலை செய்யணும், நல்ல விஷயங்களை பண்ணணும்.
ஆ.
அதில் பேட் பியூரோக்ராட்ஸ் இருக்காங்க, நம்ம அவங்கள விட்டுருவோம். நம்ம மெஜாரிட்டி எடுக்கும் பொழுது அவங்களுக்கு இதெல்லாம் தெரியுது, நம்மளை விட டீட்டெயில்டாக அவங்களுக்கு தெரியுது.
ம்.
ஆனால் அவங்கள வந்து செயல்பட விடுறது கிடையாது.
புரியுது.
அதில் வந்து ஒரு கரப்ஷனை கொண்டு வர்றது, கமிஷனை கொண்டு வர்றது, நான் சொல்கிறவனுக்கு டெண்டர் கொடு. இப்போ ஒரு நான் சொல்கிற அந்த எம்எல்ஏ சொல்கிற ஒரு ஆளுக்கு டெண்டரை கொடுக்கும் பட்சத்தில் அவருக்கு ஒரு 20-25% கமிஷன் போக வேண்டியிருக்கு. அவனால் 100% குவாலிட்டியில் அந்த பணத்துக்கு அவனால் டெலிவர் பண்ண முடியாது, செய்ய முடியாது.
அந்த அந்த வேலையை செய்ய முடியாது.
அப்போ ஆப்வியஸ்லி அந்த quality of output gets compromised. இதில் வந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை உள்ளடக்கிய, அது வந்து வேளாண்மையாக இருக்கலாம், மீன்வளத்துறை, சுற்றுலா, இதில் எல்லாத்துலேயுமே வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை கட்டமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆய்வு பண்ணி இதை முன்னிறுத்தி இதை நாங்கள் உங்களுடைய வாக்கால் இந்த குமரி மாவட்டத்தில் naam tamilar katchi வென்றால் இது எல்லாத்தையும் நாங்கள் செய்வோம் உங்களுக்கு அப்படிங்கிற அந்த ஒரு commitment to people, my promises to my people தான்.
ரொம்ப மகிழ்ச்சி தங்கச்சி. உங்களுடைய இந்த கனவு வந்து உறுதியாக நிறைவேறும்.
நன்றிங்க.
2026 சட்டமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உறுதியாக நீங்கள் வந்து வெல்லுவீங்க. உங்களுடைய வியூகங்கள், உங்களுடைய கனவு, இது எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. எங்கள் cholan sol veechu அரங்கத்துக்கு வந்து எங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப நேர்த்தியாக வந்து பதில் சொன்னீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம் தங்கச்சி.
நன்றிங்க, ரொம்ப நன்றி.